ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் வேகமும் விவேகமும் ஒருங்கே அமைய பெற்றவர்கள். எல்லோருக்கும் நல்லது செய்கிறோம், ஆனால் நமக்கு ஏன் இவ்வளவு துரோகங்கள் என்ற ஆதங்கம் உங்கள் மனதில் எப்போதும் உண்டு. 2025இல் நீங்கள் சந்தித்த கசப்பான அனுபவங்கள் மறைந்து 2026 ஒரு புதிய நம்பிக்கைகளை உங்களுக்கு வழங்கப் போகிறது. இன்று ஜனவரி 1, 2026, மார்கழி 17, 2025. இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இடமாற்றம். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் அல்லது தொழில் நிமித்தமாக தற்காலிகமாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் சூழல் ஏற்படும். ஜூன் மாதம் வரை குரு பகவான் உங்கள் ராசியிலேயே பாதகாதிபதியாக இருப்பதால் எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காமல் நிதானமாக இருப்பது நல்லது. ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் தடையின்றி வெற்றி பெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய அளவிலான முதலீடுகளை செய்வதற்கு முன்பு குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசிப்பது அவசியம். கடன்களை அடைப்பதற்கான வழிவகைகள் பிறக்கும். எதிர்பார்த்த பணவரவு தடையின்றி வந்து சேரும். கூட்டு தொழில் அல்லது புதிய கிளைகளை தொடங்கும் யோகம் இந்த ஆண்டு மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டு. சினிமா மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் புகழும் அந்தஸ்தும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமண பேச்சுவார்த்தைகள் இந்த ஆண்டு கைகூடும். சுப காரியங்களை தள்ளி போடாமல் உடனடியாக நடத்துவது நல்லது. புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் பிரகாசமாக உள்ளது. மூன்றாம் நபர்களின் பேச்சை கேட்டு குடும்ப விஷயங்களில் முடிவெடுக்காதீர்கள். மற்றவர்களின் குடும்ப பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது உங்கள் நிம்மதியை காக்கும். இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். ஒற்றை தலைவலி, காது மூக்கு தொண்டை தொடர்பான உபாதைகள் வரலாம். இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மருத்துவ ஆலோசனைகளை தவறாமல் பின்பற்ற வேண்டும். வெளி உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான வீட்டு உணவுகளை உட்கொள்வது உங்கள் உடல்நிலையை சீராக வைத்திருக்கும். மார்ச் 13க்கு பிறகு வேலை பளு காரணமாக மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே தியானம் மற்றும் ஓய்வு அவசியம். உங்கள் ராசி அதிபதி புதன் என்பதால் தடைகளை நீக்க கீழ்கண்ட வழிபாடுகளை செய்யவும். புதன்கிழமை தோறும் பெருமாளை தரிசனம் செய்வது உங்களுக்கு மன வலிமையையும் முன்னேற்றத்தையும் தரும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை கமெண்டில் பதிவிடவும். உங்கள் பிரார்த்தனை நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள். வியாழக்கிழமை தோறும் ராகவேந்திரரை வழிபடுவது உடல் நல கோளாறுகளை நீக்கி வாழ்வில் மேன்மையை அளிக்கும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு சமயம் அறிந்து செயல்பட்டு சாதிக்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற துல்லியமான ராசி பலன்களை தவறாமல் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.